அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா தினசரி நியூஸ் எல்லாம் கேள்விப்படும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஆந்திராவில் அந்த மழை வெள்ளத்தில் மக்கள் படுற பாடு, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாட்டியும் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்கிட்ட நம்ம துவா கேட்குறது மூலியமாக அந்த ஊர் வந்து பழைய நிலைமைக்கு திரும்புறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நாடுனா எதை வேணாலும் நிறுத்தி வைப்பான். அந்த உலகத்தில் நம்ம உலகத்தில் என்ன நடக்கணும் என்ன நடக்கக்கூடாதுன்னு ரப்புக்கு தெரியும். இருந்தாலும் அல்லாஹ்கிட்ட நம்ம கேட்டோம்னா அல்லாஹ் உடனே அந்த விஷயத்தை நிறைவேற்றி வைப்பான். உலக மக்கள் அனைவரும் கஷ்டப்படுற மக்களுக்கு துவா கேளுங்க, ஒவ்வொரு முஸ்லீமும் கேளுங்க. அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய தலைப்பு, அல்லாஹுவுக்கு இணை வைக்காமல் அல்லாஹுவுக்கு இணை வைக்காமல் அவனை வணங்குதல். அல்லாஹுக்கு ஒரு சின்ன இணை வைப்பு கூட இல்லாமல் வணங்கணும். அப்போ தான் அல்லாஹ் அந்த தொழுவையும் ஏற்றுப்பான், நம்மளுடைய துவாவையும் ஏற்றுப்பான். அல்லாஹுவை வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக்காதீர்கள். இணையாக்காதீர்கள்னா அல்லாஹுக்கு இணையா யாரையும் தர்கால போயும் வணங்கக்கூடாது. அந்த மாற்று மதத்தவர்கள் செய்கிற மாதிரி அந்த வேலையும் செய்யக்கூடாது. அதுதான் அல்லாஹ்வுக்கு மாற்றமான உருவம்னு ஒரு ஒரு கற்பனையாக ஒரு உருவத்தை செஞ்சு அதை அல்லாஹ் நினச்சும் வணங்கக்கூடாது. அல்லாஹ் வந்து இம்மையில் உருவமற்றவன், ஆனால் மறுமையில் அல்லாஹ்வை நம்ம ஒவ்வொரு மனிதரும் கண்டிப்பாக பார்ப்பாங்க. உண்மையான முஃமின்கள் அல்லாஹ் அல்லாஹ்வை பார்க்குற பாக்கியத்தை அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான். இம்மையில தான் அல்லாஹ் உருவமற்றவன், அவன் ஒளியானவன். ஆனால் மறுமையில் கண்டிப்பாக அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குது. நம்மளை நம்ம எப்படி நிலவை வந்து எந்த வித சிரமமே இல்லாமல் பார்க்குறோமோ அதே மாதிரியே நம்மளை படைத்த இறைவனையும் நம்ம எந்த வித இடிபாடுமும் இல்லாமல் நம்ம பார்ப்போம். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுக்கு எதையும் இணையாக்காதீர்கள். அத்தியாயம் நாலு வசனம் முப்பத்தி ஆறில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், முஆதே, அடியார்கள் மீது அல்லாஹுக்குள்ள உரிமை என்ன என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அல்லாஹும் அவனுடைய தூதருமே நன்கு அறிந்தவர்கள் என்று சொன்னேன். அவர்கள் அவனையே வணங்குவதும் எதையும் அவனுக்கு இணை வைக்காமல் இருப்பதும் ஆகும். அவ்வாறு அவர்கள் செய்தால் அவர்களுக்கு அல்லாஹ்வின் மீதுள்ள உரிமை என்ன என்று உங்களுக்கு தெரியுமா என்று நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, நான் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதருமே நன்கு அறிந்தவர்கள் என்று சொன்னேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களை அவன் மறுமையில் வேதனை செய்யாமல் இருப்பதுதான் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு.
நூல்கள் புகாரி ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு, முஸ்லீம் நாற்பத்தி எட்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.